துணை முதல்வரா உதயநிதி ஆக போறார் அப்படிங்கறத நான் ஒரு பெரிய செய்தியா பாக்கல. இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சரா உதயநிதி இருக்கார். அந்த விளையாட்டுத்துறையில என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவாங்க, உங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன ஒரு உதயநிதிக்கு தெரியும். இதை இவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கார். எம்ஜிஆர் இருந்தார் சீஃப் மினிஸ்டர், காமராஜர் இருந்தார் சீஃப் மினிஸ்டர், கருணாநிதி இருந்திருக்கார், ஜெயலலிதா இருந்திருக்காங்க. ஜெயலலிதா பீரியட்ல ரொம்ப அழகா இருக்கு. வயநாடுல ஜெயிச்சார் ராகுல் காந்தி. வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணிட்டு உடனே என்ன பேசினாங்க, இவங்க வரப்ப அவருடைய சிஸ்டர் பிரியங்கா காந்தி அங்க நிப்பாங்கன்னாங்க. இது யார் முடிவு பண்ண சார்? சார் விஜய் இன்னும் எந்த எலெக்ஷன்லயுமே நிக்கல சார். அதனால இவருக்கு என்ன ஓட்டு பிரச்சனை இது அதெல்லாம் தெரியாது. அண்ணாமலை இன்னைக்கு இருக்கிறதுல தமிழ்நாட்டுல பிஜேபி கால் ஊன்றியாச்சு. அதை யாருமே எந்த கட்சியும் மறுக்க முடியாது சார். போட்டி போட்ட தொகுதிகள்ல 11 தொகுதிகள்லயே என்னமோ இவங்க ரெண்டாவது வந்திருக்கு. இப்ப விஜய் அவங்க வந்தால் வரட்டும், அவருடைய கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, அவருடைய என்ன பாலிசி, இதையெல்லாம் சொல்லட்டும். மக்கள் வரவேற்றார் என்றால் அவரும் வரட்டும் சார். அதே சமயத்தில் சிவாஜி ஒரு நடிகர் ஆரம்பிச்சார், அவரால் இது பண்ண முடியும். இப்ப கர்நாடகா 2024 பிரகாஷ் ராஜ் ஆ ஊனாரு எலெக்ஷன் நின்னார், தோத்து போய். விஜயோட ஃபேன் கிளப் 1 கோடி பேர் இருக்காங்க. 1 கோடி பேரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆக போகிறாரா? அவர் ஏற்கனவே அரசியல் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை பார்க்கும்போது இப்போது அரசியல் வந்திருந்தார், அமைச்சர் ஆக்கப்பட்டிருக்கிறார், இப்போது அடுத்து துணை முதல்வர் ஆக போகிறார் என்ற கூட செய்தி வெளிவருகிறது. அவர் துணை முதல்வர் ஆக போகிறாரா என்ன? திமுக என்ன நடந்துட்டு இருக்கு?
துணை முதல்வரா உதயநிதி ஆக போறார் அப்படிங்கிறத நான் ஒரு பெரிய செய்தியா பார்க்கலீங்க. ஏன்னா இதே 2005 இல்லை 2009 நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வரானார். அதுக்கு முன்னாடி மேயராகவும் இருந்திருக்கார். இவர் துணை முதல்வரானார் ஸ்டாலின். ஸோ அதுக்கப்புறம் இப்போ 2000 அதுக்கப்புறம் இவர் கருணாநிதி அவர்கள் ஓய்வு பெற வரைக்கும் இவர் தான் இருந்தார். கருணாநிதிக்கு அப்புறம் தான் இவர் சிஎம் ஆயிருக்கார். தமிழ்நாடு இவர் சிஎம் ஆயிருக்கார். சரி, 2021 தான் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கார். ஸோ இவர் துணை முதல்வராக இருக்கிறச்ச நிறைய திட்டங்கள் நிறைய பண்ணிருக்கார் சார். மேயராக இருக்கும்போதும் பண்ணார் ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வராகவும் பண்ணியிருக்கார் சார். ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னாலே chief minister, deputy chief minister, ministers எல்லாருக்குமே சார் உங்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு அபிஷியல்ஸ் இருக்காங்க சார். உங்களுடைய மற்ற வேலையெல்லாம் நீங்க பாலிசியை பத்தி தான் சார் நீங்க சொல்லணும். இந்த மாதிரி நான் பண்ணணும், மக்களுக்கு இது பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி கொண்டு போக போறேன், முன்னேற்றத்துக்கு கொண்டு போக போறேன், இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. ஸோ செக்ரட்டரி, ஜாயிண்ட் செக்ரட்டரி இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கீங்க? அதுக்கு தான். ஐஏஎஸ் அஃபிஷியல் எல்லாரும் எதுக்கு? அதுக்கு தான் வச்சிருக்கோம். நீங்க சொல்லணும், நீங்க தான் பாலிசியை போடணும், நீங்க தான் இதுக்கு எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வரணும், என்ன கொண்டு வரணும். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு, தங்கம் தென்னரசு மந்திரி, ஓகேவா, அவருக்கும் தெரியும். ஆனால் அந்த பட்ஜெட்டை பூரா மைனூட்டா ஒண்ணு ஒண்ணும் தமிழன் தங்கம் தென்னரசா போடுறார் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் பட்ஜெட் மைக்ரோ ஒண்ணு ஒண்ணும். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அருண் ஜேட்லி இருந்தார், அதுக்கு முன்னாடி சிதம்பரம் இருந்தார், மன்மோகன் சிங் இருந்தார், தென் இப்போ நிர்மலா சீதாராமன்ஜி இருக்காங்க. அவங்கள ஒண்ணு ஒண்ணு போடுறாங்க இல்ல. ஓவராலா அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் லெவல்ல இதுதான் என்னுடைய இது ப்ளூ பிரிண்ட், இதான் இந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி மக்களுக்கு நான் பண்ணணும், இந்த மாதிரி 1000 திட்டங்கள் இருக்கு, அதுக்கு நீங்க என்ன பண்ணணும். இவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில பேசுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மொத்தமா அஃபிஷியல், அவங்களுக்கு தெரியும் சார் எவ்வளவு வருவாய் இருக்கு, எவ்வளவு செலவு இருக்கு, எவ்வளவு பற்றாக்குறை, இந்த பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணணும், எனக்கு இதுக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இந்த இதுக்கு டிபார்ட்மெண்ட் இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இந்த வெல்ஃபேர் ஸ்கீம் இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இந்த ஃப்ரீ பீஸ் இலவசம் இவ்வளவுதான் கொடுக்க முடியும், எல்லாம் சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி இருக்கார். அந்த விளையாட்டுத்துறையில என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவாங்க, உங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவர் உதயநிதிக்கு தெரியும். இதை இவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. ஓவரால இவங்க என்ன சார், இப்போ எம்ஜிஆர் இருந்தார் சீஃப் மினிஸ்டர், காமராஜர் இருந்தார் சீஃப் மினிஸ்டர், கருணாநிதி இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருந்திருக்காங்க. எல்லாமே ஜெயலலிதா பீரியட்ல ரொம்ப அழகா இருந்திருக்கு. கருணாநிதி அவர்கள் நேர் ஒரு 20 வருஷத்துக்கு ஆட்சியில் இருக்காங்க, ஒரு 5 தடவை இன்னும் சிஎம்மா இருந்திருக்காரு. அவரும் நல்லா பண்ணிருக்காரு. என்னன்னா சார், எனக்கு 1000 அஃபீஷியல்ஸ் இருக்காங்க, அவங்க இப்படி இப்படி சொல்றாங்க, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்ய வேண்டிய திறன் மினிஸ்டரான எனக்கு இருக்கணும். சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்ய வேண்டிய திறன் சீஃப் மினிஸ்டர் எனக்கு இருக்கணும். அதுதான் சார் வேணும். மற்றபடி எனக்கு டீப்பா நான் உள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை மைக்ரோ லெவல் டீட்டெயில்ஸும்பாங்க. மைக்ரோ லெவல் டீட்டெயில் எந்த மினிஸ்டரும் போக போறது இல்லை. எல்லாருமே ஹை லெவலில் தான், மேக்ரோ லெவல் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இவர் ஒரு சிஎம் ஆக போறார் அப்படின்னும், உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ் அவர் இருக்கிறச்ச அவர் நல்ல பீக் ஆஃப் the ஹெல்த்ல இருந்தார். மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கமாண்ட் பண்ணார், பாப்புலாரிட்டி அப்படி இருந்தது. அந்த சமயத்துல அவர் அகிலேஷ் யாதவ் அவருடைய பையனுக்கு முதன் மந்திரி ஆக்கிட்டு அவர் சென்ட்ரல் இதுக்கு போயிட்டார் எம்பியா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கு சார், நடைமுறையில் இருக்கு. அதனால இவர் முதல் மந்திரி வந்தால் துணை முதல்வர், இதனால ஏதாவது உள்ள குழப்பங்கள் வருமா? எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி இல்லை சார். ஏன்னா ஒவ்வொரு கட்சியுடைய இது உள்ள உட்பூசல் இது. அது மட்டும் இல்லை, சிலர் என்ன சொன்னாங்க, இது கனிமொழிக்கு இதில் மனசு வருத்தம் இருக்குமா அப்படி இப்படி. இதெல்லாம் வந்து கனிமொழி இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என்னவா இருக்காங்க சார்? எம்பி மட்டும் இல்லை, பார்லிமெண்டரி லீடர், டிஎம்கே பார்ட்டியுடைய பார்லிமெண்டரி லீடர் அப்படின்னா என்ன சார்? முதல்ல இவர் இருந்தார், டிஆர் பாலு இருந்தார். அவர் இப்போ இவங்க தான் பார்லிமெண்டரி பார்ட்டி லீடர். இந்த position Lok Sabha leader, Rajya Sabha leader அதை விட அதிகம். இப்ப தமிழ்நாடு அந்த DMK party Lok Sabha leader TR Baalu, இவங்களுக்கு எல்லாருக்கும் மேல பார்லிமெண்டரி லீடர் அது இவங்க கனிமொழி அவர்கள். ஸோ கனிமொழிக்கு நல்ல ஒரு இதை கொடுத்துருக்க. குடும்பத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறச்ச எல்லா இதுலயும் இருக்கு சார். இதுல வந்து இப்போ வயநாடுல ஜெயிச்சார் யாரு? ராகுல் காந்தி. அப்புறம் ரேபரேலியில ஜெயிச்சார். வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணிட்டு உடனே என்ன பேசினாங்க, இவங்க வரப்ப அவருடைய சிஸ்டர் பிரியங்கா காந்தி அங்க நிற்பாங்கன்னாங்க. இது யார் முடிவு பண்ண சார் சொல்லுங்க? கட்சியில இருக்கச்ச டிஃபால்ட், அந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் டிஃபால்ட் லீடர் இப்ப இவர் இருக்க மல்லிகார்ஜுன் கார்கே பிரசிடென்ட் எல்லாம் சரி, ஆனால் அந்த செல்வாக்கு மிகுந்த தலைவர்னு பார்த்தாலும் அங்க ராகுல் காந்தி. அவர் இப்ப என்ன சொன்னார், வயநாட்டுல பிரியங்கா காந்தி நிற்க போறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல டிஎம்கே பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவர்னு பார்த்தால் ஸ்டாலின். அந்த மாதிரி இருக்கிறச்ச சார் அவரை பார்த்து அவர் ஊர் ஊரா போய் தொகுதி போய் அதுக்கு ஓட்டு விடுறதுன்னு தான் பேசிக்கிறாங்க மக்கள். 2016 டிஎம்கே தோத்து போச்சு எலெக்ஷன்ல. ஜெயலலிதா அவங்க ரெண்டாவது மறுபடியும் வந்தாங்க. 2011, 16 ஜெயலலிதா, 2016 ஜெயிச்சாங்க. இருந்தாலும் ஊர் ஊரா போய் இவர் கேன்வாஸ் பண்ணார். யாரு? ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு விழுந்த எவ்வளவு தொகுதி? 90 பிளஸ் 92 இல்ல என்னமோ ஜெயிச்சிருக்காங்க. அந்த இதுலயும் எதிர்கட்சி 92 ஜெயிச்சு. யாருக்காக விழுந்து ஓட்டு சார் அன்னைக்கு? கருணாநிதி. ஆனா அந்த அளவுக்கு அவர் ஹெல்த் இதுல இல்லை. அதனால் எல்லா தொகுதிக்கும் போனது ஸ்டாலின் அவர்கள். ஸோ கருணாநிதி ஸ்டாலினுக்காக விழுந்த ஓட்டு. அந்த மாதிரி இருக்கிறச்ச உதயநிதிக்கு கொடுக்கலாமா? தப்பு இல்லை, நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ப்ரொவைடட் நல்லபடியா அவர் ஆட்சி பண்ணணும், அவருக்கு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இருக்கு அதை புரிஞ்சிட்டு அவருக்கு அசிஸ்ட் பண்ண இத்தனை அபிஷியல்ஸும் இருக்காங்க, பண்ண முடியும் அப்படின்னா கொடுக்கலாம். இதனால டிஎம்கே பார்ட்டிக்குள்ள கொஞ்சம் பிணக்கங்கள்லாம் இருக்குமா, மனசு வருத்தங்கள் இருக்கும் சார். இருந்தாலும் கட்சின்னு வரும்பொழுது ஸ்டாலின் அவருக்காக ஓட்டு விழுறதுங்கிறச்ச இவருக்கு அகைன்ஸ்ட் ஸ்டாலின் எதுவும் வராது, எந்த விதத்திலையும் ஒரு பிணக்கு இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்கிறார், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் வருகையால் 4 முனை போட்டியாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? 4 முனை போட்டியாக இருக்குமா? விஜய் அவர்கள் யாருடன் கூட்டணி வச்சா அவரோட கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
சார், விஜய் இன்னும் எந்த எலெக்ஷன்லையுமே நிக்கல சார். அதனால இவருக்கு என்ன ஓட்டு இது அதெல்லாம் தெரியாது. ஓகேவா? அண்ணாமலை இன்னைக்கு இருக்கிறதுல தமிழ்நாட்டுல பிஜேபி கால் ஊன்றியாச்சு. அது யாருமே எந்த கட்சியும் மறுக்க முடியாது சார். பிஜேபி கால் ஊன்றியாச்சு. போன தடவை இந்த 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவங்க ஓவரால் இவங்க போட்டிருக்கிறது என்னன்னா, நீங்க எவ்வளவு தொகுதியில நிக்கிறீங்க, எவ்வளவு ஓட்டு வாங்கிட்டு டிவைடட் பை 39, ஏன்னா மொத்தம் 39. அந்த மாதிரி பார்க்கறச்ச 11.5 என்னமோ சதவீதம் வந்தது. ஆனால் நீங்க இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எவ்வளவு தொகுதியில இவங்க நின்னாங்க, எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க, டிவைடட் பை இவங்க 25 தொகுதி 20 தொகுதி நின்னால் அந்த 20ஆல மட்டும் டிவைட் பண்ணணும், 39ஆல டிவைட் பண்ணாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பிஜேபிக்கு ஓட்டு பர்சன்டேஜ் 18%, 19% வருது. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்கேக்கு 28 point some percentage தான் வந்திருக்கு ஓட்டு. ஏடிஎம்கேக்கு 21 புள்ளி சம்திங், இவருக்கு 11.5. இவங்க போட்ட கணக்கு பிரகாரம் வாங்கின ஓட்டு அதை 39ஆல டிவைட் பண்ணால் எவ்வளவு? ஸோ எல்லாருமே 4% வருமா பிஜேபிக்கு, 2% வருமானாங்க, இல்லை, இவ்வளவு வந்திருக்கு. அந்த மாதிரி போட்டி போட்ட தொகுதிகளில் 11 தொகுதிகள்லயே என்னமோ இவங்க ரெண்டாவது வந்திருக்காங்க. 39 தொகுதியில போட்டி போட்டதுல ரெண்டாவது தொகுதியில வந்திருக்காங்க. யாரு? பிஜேபி. ஸோ இப்போ என்ன தெரியறதுன்னா, பிஜேபிக்கு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பிஜேபி தலைவருக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு. பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்றியாய் விட்டது. இது உண்மை. இது வந்து நிதர்சனமான உண்மை இது. ஓகேவா? ஸோ இப்போ 3 முனை போட்டி, இதை 4 முனைன்னு கூட இப்போ சொல்லுவேன். ஏன்னால் இவர் நாம் தமிழர் கட்சி, அவர் இருந்தார், அவர் எப்பவுமே தனியாக தான் சீமா அவங்க நிற்கிறாங்க. இந்த இதுல வந்து 2024 அவர் 8 புள்ளி சம் பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. கிரெடிட்டபிள் பர்ஃபார்மன்ஸ். ஓகேவா? சரி, இப்போ அடுத்து இதுக்கு போகலாம். அண்ணாமலை பேசின இதுக்கு போகலாம். அண்ணாமலை அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்ப விஜய் அவங்க வந்தால் வரட்டும், விஜய்க்கு நல்ல ரசிகர்கள் இருக்காங்க, நல்ல ஒரு நடிகர், அவருடைய கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, அவருடைய என்ன பாலிசி, இதையெல்லாம் சொல்லட்டும். மக்கள் வரவேற்றார் என்றால் அவரும் வரட்டும் சார். 4 முனை போட்டியாக போறது. இந்த மாதிரி 4 முனை போட்டியானால் 40,000 ஓட்டு வாங்கினா போதும், ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிடும் அப்படின்னு அவர் சொல்றார். 40,000 ஓட்டு வாங்கினால் போதும். ஏன்னா ஓட்டு கம்ப்ளீட்டா ஸ்பிளிட் ஆகும். பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே, விஜய் கட்சின்னு ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னு சொல்றார். ஸோ இதை வந்து வரவேற்கத்தக்க ஒன்றுங்கிறது அண்ணாமலை சொல்லிட்டார். என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு மனிதர் இருந்தார். அவருக்காக ஓட்டு விழுந்தது. டிஎம்கே அவர் கட்சியை விட்டு நீக்கினாங்க. நீக்கின முதல் இதுலேயே 1975ன்னு நினைக்கிறேன், அதுல அந்த எம்பி எலெக்ஷன்ல அவருடைய பார்ட்டி அந்த மாயத்தேவர் ஒருத்தர், ஆண்டிப்பட்டியா I think so, R Dindigul, ஞாபகம் இல்லை எனக்கு, திண்டுக்கல் ஓகே, அதுல நிக்க வச்சார். ஸ்பிளண்டிட் விக்டரி, அருமையான ஒரு டிஎம்கே தோல்வி அடைந்தது, எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் 1977 அசம்பிளி எலெக்ஷன் வச்சாங்க, எம்ஜிஆர் சிஎம் ஆயிட்டார். ஸோ கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துல சிஎம் ஆனார். நடிகர் இருந்தாலும் மக்கள் நடிகருக்கு ஓட்டு போட்டாங்க. அதே சமயத்தில் சிவாஜி ஒரு நடிகர் ஆரம்பிச்சார், அவரால் இது பண்ண முடியல. ஆந்திரால என் டி ராமராவ் அவர் நடிகர் ஆரம்பிச்சு 8 மாசம் அவர் எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி அவர் பண்ணார். 8 மாசம் 1980 சிஎம் ஆயிட்டார். ஆனால் இது வந்து எங்கேயும் வரல. கர்நாடகா, கேரளால பிரைம் மினிஸ்டர் இருக்க நிறைய இவங்க இருந்தாங்க, அங்கெல்லாம் ஆக்டருங்கிறது ஒண்ணு இதுவாகல. இப்ப கர்நாடகா 2024 பிரகாஷ் ராஜ் ஆ ஊன்னாரு, நின்னாரு, எலெக்ஷன் நின்னாரு, தோத்து போயாச்சு. ஸோ மக்கள் இது கொடுக்கல. கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த எலெக்ஷன் நின்னார். 2021 அசம்பிளி எலெக்ஷன்ல மக்கள் நீதி மய்யம் 4% என்னமோ வாங்கினார். அந்த கட்சியே உடஞ்சு போச்சுங்க, வெர்டிக்கலா ஹாரிசான்டலா உடஞ்சு போச்சு, துண்டு துண்டா போயாச்சு. இந்த 2024 கமல்ஹாசன் அவர்கள், அவருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆக்ஷனை வச்சு சொல்றேன், ஆக்டிவிட்டியை வச்சு சொல்றேன், அவருக்கு கான்பிடன்ஸ் போயிடுத்து. திரும்பி அந்த பார்ட்டி மக்கள் நீதி மையத்தை ரிவைவ் பண்ணி நிக்கலாமா? இல்லை, அந்த கான்பிடன்ஸ் இல்லை. அதனால டிஎம்கேவோட அலையன்ஸ் 2021 எலெக்ஷன் போது கிடையாதுன்னார், டிஎம்கேவோடலாம் அலையன்ஸ் இல்லைன்னார். இன்னைக்கு டிஎம்கேவோட அலையன்ஸ், ஆனா பதவியில இல்லை, நாங்க போட்டி போடலன்னார். அதுக்கப்புறம் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, அண்டர்ஸ்டாண்டிங் டிஎம்கே இவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க போறாங்கன்னு. ஓகேவா? சோ இதுதாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறச்ச ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறேன், கட்சி ஆரம்பிக்க போறேன்னு கடைசி நிமிஷத்துல ஆரம்பிக்கல. என்ன சொல்லிட்டார்? இந்த கோவிட் இதெல்லாம் இருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் போனோம், இதெல்லாம் பரவிடும், என்னால நிறைய கூட்டம் வரும், அந்த கூட்டம் வரைச்ச கோவிட் இதெல்லாம் பரவிடுத்துனா கஷ்டம், அதனால யாருக்கும் தொந்தரவு கொடுக்க விரும்பவில்லை, நான் கட்சியை வந்து கலைச்சிடுறேன், எலெக்ஷனை நிக்கலன்னா. No, again it is lack of confidence, தன்னம்பிக்கை இல்லை. ஸோ மக்களுக்கும் இன்னைக்கு சார் விஜயே நாளைக்கு கட்சி ஆரம்பித்தால், அகைன் இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஓகேவா? விஜயே நாளைக்கு கட்சி ஆரம்பித்தாலும் விஜய் வந்துட்டார், அவர் எல்லா ரசிகர்கள் பூரா விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க சொல்ல முடியாது சார். மக்களுக்கு இன்னைக்கு விழிப்புணர்வு வந்தாச்சு. நடிகர் நல்லா நடிக்கிறார், நான் பாராட்டுறேன், நடிகர் ஃபேன் கிளப் வச்சிருப்பேன். ஆனால் எனக்குன்னு கட்சி கோட்பாடு இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற விஜய் ஃபேன்லயே ஒரு 20% பீப்புள், 30% டிஎம்கே ஆளுங்களா இருப்பாங்க, ஒரு 20-25 ஏடிஎம்கே ஆளுங்களா இருப்பாங்க. அதனால அவங்க டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. விஜயோட ஃபேன் கிளப் 1 கோடி பேர் இருக்காங்க, 1 கோடி பேரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால விஜயே அப்படி கட்சி ஆரம்பிச்சாலும் எந்த அளவுக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சிவிக் எலெக்ஷன் இல்லை, இப்ப ரீசெண்டா இந்த எலெக்ஷன் வந்தது இல்லையா, பை எலெக்ஷன், அதுல நீங்க நின்று இருக்கணும், நின்று உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருக்கணும். இப்ப நீங்க போய் நிக்கிறீங்க அப்படின்னா 2026 நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, இது யாரோட கூட்டணி வைப்பாங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த கட்சி கூட்டணிக்கு எடுத்துப்பாங்கன்னு பார்க்கணும். இவருக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு தெரியாது, ஃபேன் பேஸ் இருக்கு அவ்வளவுதான், என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு தெரியாது. இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப நாம் தமிழர் கட்சியை நாளைக்கு யாராவது கூட்டணிக்கு கூப்பிடுவாங்களா? கூப்பிடுவாங்க சார். 8% ஓட்டு இருக்கு, கூப்பிடுவாங்க. பிஜேபிக்கு 11.5% கியூல நிக்க போறாங்க. ஸோ நாளைக்கே எனக்கு தெரியாது, ஏடிஎம்கே மறுபடியும் பிஜேபியோட சேர்ந்து நம்ம அலையன்ஸ் வச்சுக்கலாம்னு சொல்லலாம், தெரியாது. ஆனால் விஜய் உள்ள வர்றதுனால வரட்டும், விஜயோட சேர்த்து இப்போ அண்ணாமலை சொன்னா 4 முனை போட்டின்னு, அவர் கூட்டணி இல்லாம அவரும் தனியா நின்னால் 5 முனை போட்டி ஆயிடும். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி சீமாந்து, விஜய், 5 முனை போட்டி ஆயிடும் அப்படிங்கிறது என்னுடைய. இதுல யார் யார் கூட்டணி வைக்க போறாங்க? கூட்டணியை வச்சுட்டாங்க பிஜேபி, ஏடிஎம்கே, பிஜேபி வேற ஏதாவது கட்சி கூட்டணி சேர்ந்திருந்தா 4 முனை போட்டி, இல்லை இன்னும் கூட்டணி அமைந்தால் 3 முனை போட்டி. இதுக்கு தான் வாய்ப்பு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி ஜி. Thank you.